ஏமனின் ஹூத்தி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள சனா நகரில் இன்று நிறைவேற்றப்படவிருந்த இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டதன் பின்னணியில் இந்தியாவின் கிராண்ட் முஃப்டி என முஸ்லிம் சமூகத்தால் அழைக்கப்படும் தொன்னூற்று நான்கு வயதான இஸ்லாமிய மதகுருவான அபுபக்கர் முஸ்லியார் ஒரு முக்கிய நபராக உருவெடுத்துள்ளார். ஷேக் அபுபக்கர் அகமது என்பது முஸ்லியாரின் இயற்பெயர். கேரளாவை சேர்ந்தவர். இவர் இந்தியாவிலும் தெற்காசிய பிராந்தியத்திலும் உள்ள சன்னி முஸ்லிம் பிரிவினர் மத்தியில் ஒரு முக்கிய நபராக உள்ளார். இந்திய அரசின் அங்கீகாரத்தின் அடிப்படையில் இல்லாவிட்டாலும் இவர் கிராண்ட் முஃப்டி ஆஃப் இந்தியா என்று பரவலாக அறியப்படுகிறார். கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் பிறந்த முஸ்லியார் மாநில மற்றும் தேசிய மட்டங்களில் அறிஞர் மன்றங்களிலும் தீவிரமாக பணியாற்றுகிறார். வளைகுடா மற்றும் தென்கிழக்கு ஆசியா உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நாடுகளுக்கு அடிக்கடி விஜயம் செய்து பிரசங்கங்கள் மற்றும் சொற்பொழிவுகளை கொடுத்து வருகிறார். நிமிஷா பிரியாவின் விஷயத்தில் இவர் ஏமனில் உள்ள கடந்த இரண்டாயிரத்து பதினேழில் நிமிஷா பிரியாவால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தலால் அப்து மஹதியின் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருந்த ஏமனிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருப்பினும் அதில் முன்னேற்றம் காணப்படாததால் முஸ்லியார் ஏமனின் ஆன்மீக மற்றும் பழங்குடி தலைவர்கள் மூலம் நிமிஷாவின் மரண தண்டனையை நிறுத்தி வைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டார். அந்த வகையில் முஸ்லியார் மத்தியஸ்த செயல்பாட்டில் முக்கிய நபர்களுள் ஒருவராக இருக்கும் ஏமனின் தாரிம் பகுதியை சேர்ந்த சுஃபி அறிஞர் உமர் பின் ஹபீஸ் என்பவரை தொடர்பு கொண்டார். உமர் ஹபீஸ் உடனடியாக தனது உள்ளூர் தொடர்புகள் மூலம் இறந்தவரின் குடும்பத்தினர், சட்ட வல்லுநர்கள் மற்றும் ஏமனிய நீதித்துறை அதிகாரிகளுடன் ஒரு உயர்மட்ட விவாதங்களை தொடங்கி இறுதியில் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைப்பை சாத்தியமாக்கினார்.